அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது மியூசிக்குக்கும் மூளைக்கும் என்ன சம்பந்தம், அதாவது music, இந்த மியூசிக்குக்கும் ஐக்யூவுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பார்க்க ஆசையாக இருக்கின்றதா? கேட்க வேண்டும் என்று அறிவாக ஆவலாக இருக்கின்றதா? வாங்கள் வீடியோவிற்கு போவோம். அதற்கு முன்னர் புதிதாக பார்ப்பவர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். music music வந்து எல்லோரும் கேட்பதுதான், ஒவ்வொரு நாளும் எல்லாரும் கேட்பது வழமைதான். ஆனால் அந்த மியூசிக்குக்கும் மூளைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று நாங்கள் அறிந்து வைத்திருப்பது நல்லது தானே. அதே மாதிரி இந்த மியூசிக்குக்கும் ஐக்யூவிற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்ப்போம். மூளைக்கு அமைதியையும் உத்வேகத்தையும் தருவதுதான் சங்கீதம், music. உற்சாகத்தை, மூளைக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துது, புத்துணர்ச்சி, எங்களுக்கு புத்துணர்ச்சி தருது. மியூசிக்கை கேட்க கேட்க அதோடு நாங்கள் சேர்ந்து போய்க்கல அது எங்களுக்கு எங்களுடைய மனம் சாந்தம் ஏற்படுது, மனசு மனதில் சாந்தம் ஏற்படுது. மூளையில் உள்ள எல்லா நரம்புகளும் சங்கீதத்தை கேட்க, மியூசிக்கை, அந்த டியூனை கேட்கல எல்லா நரம்புகளும் வேலை செய்ய ஆரம்பிக்குது. மூளையின் பவர் அதிகரிக்கிறதுக்கும் மூளை திறனை வளர்க்கறதுக்கும் இந்த சங்கீதம் உதவுது. எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் பாட்டு கேட்டுக்கொண்டு வேலை செய்தால் வேலை கஷ்டமே தெரியாது, அது கஷ்டமாகவே இருக்கிறே இல்லை. அது மட்டும் இல்லை, நேரம் போகிறது கூட தெரியாது. அது வந்து மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூளைக்கு ஒக்சிஜனை அதிகரிக்க சங்கீதம் உதவுது. மூளைக்கு புதிய புதிய செல்களை உருவாக்க சங்கீதம் உதவுது. இது மட்டுமில்லை, இரத்த ஓட்டத்தை சமமா ஓட வைக்கிறதும் இந்த சங்கீதம்தான். ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் சங்கீதம் உதவுது. மனதையும் உடல் உடலையும் இளமையாக வைத்திருக்கிறதுக்கும் சங்கீதம் உதவுது. கவனத்தை சிதற விடாமல் ஒருநிலைப்படுத்த சங்கீதம் உதவுது. இன்று எல்லா கடையிலையும் music கேட்டுக்கொ போட்டிருப்பினார். அதுக்கு காரணம் எங்கள் இந்த மூளை சிதறடிக்காமல் நாங்கள் அதாவது அங்கே வருபவர்கள் அமைதியாக ஆறுதலாக பொருட்களை வாங்குவார்கள் என்ற நோக்கத்தில் தான் music போடுகின்றார்கள். பெரும்பாலான கடைகளில் மெல்லிசாக அந்த music ஓடிக்கொண்டிருக்கும். அது வந்து எங்கள் மனசு அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மனசு மனசு இந்த ஓட்டத்தோட அவர்கள் மியூசிக்கை போட்டு விடுகின்றனர். music ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிஷம் குறைந்தது நாங்கள் கேட்க வேணும். கட்டாயம் ஒவ்வொருத்தரையும் கேட்க வேணும் மியூசிக்கோட. அப்போ பெரும்பாலானாக்கள் கேட்கிறது கேட்கிறவர்கள் தான். ஆனால் சில பேர் வேலை டென்ஷன், கூடுதலான வேலை பளு அப்படி இப்படின்னு சொல்லி தங்களில் தாங்கள் கவனம் இல்லாத ஆட்கள் என்ன செய்யணும், இந்த மியூசிக்கை கேட்க மாட்டேன். அவர்களுக்கு முக்கியமாக கட்டாயமாக music தேவை. முப்பது நிமிடம் ஆக குறைஞ்ச அந்த மியூசிக்கை நாங்கள் கேட்க வேணும். music கேட்டு ரிலாக்ஸ் ஆகலாம். ரிலாக்ஸ் music வந்து இப்போ நிறைய இருக்குது. எல்லாரும் இந்த ரிலாக்ஸ் music கேட்கறது வழக்கம், கேட்க வேண்டும். அதே மாதிரி இந்த யோகா செய்யக்களையும் நாங்கள் music கேட்கணும், கேட்கலாம். வேறு படிப்பில் நாங்கள் டென்ஷனாக இருக்கைக்குள்ள music மெல்லிசாக அந்த டியூனை போட்டுட்டு, அதாவது study மியூசிக்னு சொல்லி இருக்குது. அந்த study மியூசிக்கை போட்டு அதை மெல்லமாக போட்டு சத்தம் இல்லாமல் நார்மலாக போட்டு அதை கேட்க, அது தெரிஞ்ச பாட்டில் போய்க்கல நாங்கள் படிக்க எங்களுக்கு படிப்பு கல களைப்பு இருக்காது. எங்கள் மூளை ரிலாக்ஸாக இருக்கும். இதை விட எங்கள் அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் செய்கிறதுக்கு இந்த music முக்கிய காரணமாக முக்கிய பங்கு வகிக்குது. புதிய புதிய விடயங்களில் கவனம் செலுத்துறதுக்கு music உதவுது. முதல்ல study music, அதுதான் நாங்கள் படிக்கல கேட்கலாம். என்றால் அந்த music வந்து நல்லதாக இருக்கும். அதே மாதிரி மெடிசின் music, அது யோகா செய்யக்கல நாங்கள் படுத்திருக்கல எந்த நேரத்திலையும் கேட்கக்கூடிய music, அது மெடிசின் music என்றும் இருக்குது. இதை விட brain பவர் music என்று கூட இருக்குது. அப்படி நிறைய மியூசிக்குகள் இருக்குது. அதை அதனால தான் தாலாட்டிக்கிற music, அருவி வெட்டிக்க வேலை செய்யக்கிற music, எங்கெந்த எல்லா விடயத்துலேயும் music இருக்கும். கொடியேற்றிக்கலையும் ஒரு music, அப் கொடியை இறக்கிக்கலையும் music. அதாவது தேசிய கொடியோ தேசிய கொடியை அங்கே நாட்டில் தேசிய கொடி, பள்ளிக்கூடத்தில் கொடி, தனுசும நிலையங்களிலே கொடி, அப்படி ஒவ்வொரு இடங்களையும் கொடி ஏற்றி ஒரு music போடுவினோம், ஒரு பாட்டு பாடுவினோம். அதெல்லாம் இதற்காகத்தான். அப்போ காலமையிலே நாங்கள் தேவாரம் ராகத்தோட பாடுறது கூட இதனால தான். எங்களுடைய மூளை நன்றாக ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யும், அமைதியான நாள் அமைதியாக இருக்கும் என்றதுக்காகத்தான் காலமையில ஒரு ஒரு தேவாரமாவது பாடி கும்பிட்டுட்டு போகணும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ சங்கீதம்ன்றது எல்லா விதத்துலேயும் எ எல்லாருக்கும் தேவையான ஒன்று. இப்படி நிறைய மியூசிக்குகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இதை விட சாதனையாளர்கள் அனைவருமே music மியூசிக்கு அடிமையானவர்களாகத்தான் இருக்கிறார். நீங்கள் பெரிய பெரிய சாதனையாளர்களை எடுத்து பார்த்தா அப்துல் கலாமில் இருந்து யாராக இருந்தாலும் music மியூசிக்கில் ஈடுபாடு உள்ள உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த மியூசிக்கால எங்களுடைய இரண்டு பக்க மூளையும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக இணைந்து வேலை செய்யும். அதுதான் இந்த மியூசிக்குக்கும் மூளைக்கும் உள்ள மிகப்பெரிய ஒற்றுமை. அந்த இந்த ரெண்டு பக்க மூளையும் வேலை செய்யக்கல எங்களுக்கு எல்லா விடயமுமே சுலபமாக இருக்கும். அதனால் எல்லா மூளையில் இருக்கிற எல்லா பாகங்களும் எல்லா பக்கங்களும் எல்லா செல்களும் இயங்கத் தொடங்கும். அதனால் ஐக்கியூவும் அதிகமாக வளர்ச்சி அடையும். இந்த காணொளி எல்லோருக்கும் பிரயோசனம் உள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். நமது மூளை, நமது உடம்பு, நமது ஆரோக்கியம், நமக்கு எது தேவை, இது நல்லது என்று நாம் தெரிவு செய்து வாழ்வது நமது பொறுப்பு. music பற்றிய உங்கள் கருத்துக்களை தவறாமல் இதில் பதிவு செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் தவறாது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி ஊக்கப்படுத்துங்கள். அறிவை வைத்து எதுவும் செய்ய முடியாது. முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.